ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீயும் நீ நேசித்த உறவையும் யாராலும் பிரிக்க முடியாது. இந்த ஜென்மத்தில் நீங்கள் இருவரும் ஒன்றாகவே இருப்பீர்கள். நீ விரும்பிய துணையுடன் நிச்சயம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழத்தான் போகின்றாய். உறவுகளிடத்தில் முக்கியமாக இருக்க வேண்டிய ஐந்து விஷயங்கள்: போலித்தனம் இல்லாத புன்னகை, சுய நலம் இல்லாத உறவு, கைமாறு கருதாத உதவி, கவலைகளை மறக்க வைக்கும் நட்பு, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு. இந்த ஐந்து அரிய வகை குணம் உன்னிடத்தில் இருந்தால் உங்களை யாராலும் பிரிக்க முடியாத செல்லமே. உறவுகளிடத்தில் மிக முக்கியமாக இருக்க வேண்டியது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டும். ஒருவருக்கு கஷ்டம் என்று வரும்பொழுது மற்றவர் அவருக்கு துணையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இன்பம் ஏற்படும் பொழுது உறுதுணையாக இருப்பதை காட்டிலும் அவர் துன்பத்தில் இருக்கும் பொழுதும் அவர் மன வேதனையில் இருக்கும் பொழுதும் உறுதுணையாக இருத்தல் மிகவும் அவசியமானது. அன்பு எங்கு அதிகம் உள்ளதோ அந்த இடத்தில் சிறு சிறு சண்டைகளும் கருத்து வேறுபாடுகளும் இருக்கத்தான் செய்யும். இவற்றை தாண்டி வாழ்க்கையில் நீ இன்னும் அனுபவிக்க வேண்டியது எத்தனையோ உள்ளன. உண்மையான அன்பு உள்ள இடத்தில் நீ சிரித்து மறைத்தாலும் உன் கவலைகள் அவர்களுக்கு புரிந்துவிடும். அன்பு இல்லாத இடத்தில் நீ அழுதே சொன்னாலும் நடிப்பாகத்தான் தெரியும். உனக்காக நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையை ஒருவருக்கு ஒருவர் தர வேண்டும். சிறு சிறு பிரச்சனைகளுக்காக நான் பிரிந்து செல்கிறேன் என்று கூறுதல் கூடாது. ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு உணர்வுகளை பகிர்ந்து கொண்டு விட்டு கொடுத்து செல்வதே ஒரு சிறப்பான வாழ்க்கையாகும். வாழ்க்கையில் நீங்கள் இருவரும் ஜெயித்து காட்டுவீர்கள். உங்களுக்கான சந்தோஷம் நிச்சயம் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் வசந்தமாக அமைய எல்லா சந்தோஷங்களையும் நீ பார்க்கும்படி நான் செய்வேன். இந்த ஜென்மத்தில் உங்கள் இருவரையும் யாராலும் பிரிக்க முடியாது. மகிழ்ச்சியாக இரு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.